ஸோ இன்னைக்கு சிறகடிக்க ஆசையில் முத்து கிட்ட ஸ்ருதி அப்பா ஏன் கோமா பேசினாரு, அது போக வித்யா அவங்கள பார்த்து சிட்டி என்ன பேசியிருக்கான், இதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம போய் பார்க்கலாம். நம்ம ஸ்ருதி ரவி ரெண்டு பேரோட ஃபங்க்ஷன், ஆனிவர்சரி ஃபங்க்ஷன் சூப்பராக முடிஞ்சுதுங்க. எல்லாரும் அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க வருவாங்க. அதில் ரோகிணி ஃபேமிலி அண்ட் மீனா ஃபேமிலியும் கொடுத்துருவாங்க. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா ரவியோடைய ஹோட்டல் ஓனர் நீத்து அவங்க வந்து கிஃப்ட் கொடுக்க வரும்போது ஸ்ருதி கூட எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ரொம்ப சாரி ஸ்ருதி, நான் கீழே வழுக்கி விழுந்துட்டேன், அதனால தான் இந்த மாதிரி ஒரு சினாரியோ வந்துருச்சு அப்படின்னு. இல்லைங்க நான் புரிஞ்சுக்கிட்டேன், இன்னும் பிரச்சனை இல்லை, வாங்க நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லிடுவாங்க. முடிஞ்சதுக்கப்புறம் ரோஹிணி முன்னாடியே முத் முத்து அண்ட் மீனா ஃபேமிலியை ஸ்ருதி ரொம்ப ப்ரைஸ் பண்ணுவாங்க. நீங்கள் இல்லைன்னா இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷன் நடந்திருக்காருன்னா அவங்களுக்கு ஏற்கனவே வயிறு எரிஞ்சிட்டு இருக்கும், மேற்கொண்டு எரியிற தீயில நெருப்பை ஊற்றிருப்பாங்க. அது போக ஃபங்க்ஷன் நடந்துட்டு முடிக்கிற ஸ்டேஜில் முத்து அண்ட் மீனா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஸ்ருதியோட அப்பா வருவார். என்ன மானே அப்படின்னு ஆரம்பிக்கும்போது, ஐயா சாமி தயவுசெய்து நீங்கள் உங்கள் வாயை மூடிட்டு நீங்கள் என்ன வேணுமோ சாப்பிடுங்க, நான் என் வாயை மூடிட்டு என்ன வேணாலும் சாப்பிட்றேன். போன தடவை ஃபங்க்ஷனில் இதே பிரச்சனை தான் ஆச்சு. இல்லைப்பா அப்படின்வாரு. ஏதோ கொஞ்சம் இறங்கி வந்த மாதிரி தெரியுது அவரோட டோனில். ஸோ இது ஒரு நல்லது செயல் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் முத்து அண்ட் ஸ்ருதி அப்பாவோட கிளாஷ் இதோட முடிஞ்சிருதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் அவர் வந்து கொஞ்சம் கீழே இறங்கி முத்துட்ட பேச வர்றாரு, அவரே வந்து பேச வருவார். ஸோ அதை இங்கே பதிவு பண்ணணும்னு நினச்சேன். அண்ட் இந்த ஃபங்க்ஷன் இதோட முடிஞ்சிருதுங்க. வாங்க நெக்ஸ்ட் என்னன்னு பார்ப்போம். விஜயா அண்ணாமலை அவங்க வீட்டில் நடக்குது. விஜயா அண்ணாமலைகிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி பயங்கரமாக காலெல்லாம் வலிக்குதுங்க, உடம்பெல்லாம் வலிக்குது, சரியான டான்ஸ் ஆடி இருக்கு இன்னைக்கு. ஆமாம் ஆமாம், நீ கொஞ்சம் நெஞ்சமாக ஆடின செம்மையாக ஆடி இருக்க அப்படின்ட்டு ஜாடமாடியாக பேசுவார். என்ன நக்கலா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை இல்லை நல்லா ஆடினேன், அதுக்கு தான் சொன்னேன், இந்த தைலம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தேய்ச்சி விட்டா சரியாக போயிடும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது அப்படின்னோடனே அவர் ஒரு ரூம்லேருந்து எல்லோரும் வருவாங்க. அப்போ அண்ணாமலை வந்து நம்ம மூணு பசங்களுக்கும் முதல் ஆனிவர்சரி நம்ம கொண்டாடியாச்சு, ரொம்ப சிறப்பாக மூணு பேருக்கும் போச்சு அது, எனக்கும் மனசு திருப்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் சந்தோஷமாக சிரிப்பாங்க. அப்போ ஸ்ருதி வந்து, மீனா நான் வந்து உங்களுக்கு ரொம்ப thank பண்ணணும் மீனா, நீங்கள் நீங்கள் வந்து என்னுடைய சிஸ்டர் தான் மீனா அப்படின்னோடனே ரோகிணிக்கு லேசாக பற்ற வச்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சரின்ட்டு எல்லாம் பேசி முடிச்சு கிளம்பும்போது, மீனா மீனா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்கணும்னு அவங்க ரூமில் போய் ஒரு கிஃப்ட் எடுத்துகிட்டு வருவாங்க. கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்து, அங்கிள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன் மீனா கொடுக்கணும் அப்படின்ட்டு. அப்போது சரிம்மா கொடு அப்படின்னோடனே அந்த கிஃப்ட் எடுத்து மீனாக்கும் ரவிட்டையும் கொடுப்பாங்க. அதை மீனா உடனே சந்தோஷமாக பிரித்து பார்ப்பாங்க. பிரித்து பார்த்துட்டு ஏதோ பாக்ஸில் ஃபோன் வச்ச மாதிரி தான் தெரியும். ஸோ வேகமாக பிரிப்பாங்க. பிரித்து பார்த்தா ஒரே சர்ப்ரைஸு, மொபைல் ஃபோனு.
அப்பா நேரம் ஸ்ருதி சொல்லுவாங்க, இல்லை இல்லை மீனா, இவ்வளோ காஸ்ட்லியாக உங்களுக்கு ஃபோன் வாங்கியிருக்கிறதே உங்கள்கிட்ட வந்து சாதா ஃபோன் தான் வச்சுருக்கீங்க. உங்கள் வியாபாரத்துக்கு டிஸ்பிளே பண்ணி நீங்கள் இந்தந்த டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி காமிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு நான் வாங்கி கொடுத்தேன், இதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மீனா, ரொம்ப thanks ஸ்ருதி, ஆனால் நீங்கள் இவ்வளோ பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்க தேவையில்லை, பட் நான் என்னோடய வியாபாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வாங்கி கொடுவாங்க. அந்நேரம் விஜயா பார்த்தீங்கன்னா கிண்டல் அடிப்பாங்க. ஆமாம் ஆமாம், இவ இதில் உட்காந்து முழந்தானே போட முடியும், வேற என்ன செய்ய முடியும்? அப்போ ஸ்ருதி சொல்லுவாங்க, ஆன்ட்டி ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, மனசு தான் வேணும் நம்ம கிஃப்ட் கொடுக்குறதுக்கு, அவர் ஒரு மனசை சார்ந்தது தான் இந்த கிஃப்ட்டு. அப்போ மீனாவுக்கு நீங்கள் எப்படின்றத நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு அப்படியே மூஞ்சே செத்து போயிடும். இந்த சைடு மனோஜ் பார்த்தீங்கன்னா ரோஹிணி கிட்ட, நம்ம கோல்டு ரிங் கொடுத்தோம் ரோஹிணி, ஆனால் பாரு அவங்க வெறும் ஃப்ளவர் பொக்கே தான் கொடுத்தாங்க, அதுக்கு இவ்வளோ பெரிய கிஃப்டா அப்படின்னு சொல்லி மனோஜ் வந்து கோவப்படுவார். அது ரோஹிணியை கூட கொஞ்சம் ட்ரிகர் பண்ண மாதிரி இருக்கும். அப்புறம் பட் பட் அதில் வேறு ஒன்றும் சொல்ல சொல்ல முடியாது இல்லையா, ஏன்னா அவர் ஒரு வேலையை அவர் ஒரு செஞ்சுருக்காங்க அங்கே இந்த ஃபங்க்ஷனுக்கு, அதோட முடிஞ்சது. ஸோ எல்லாரும் போனதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து விஜயாவுக்கு டீச் பண்ணுவார். நான் இப்போவும் சொல்கிறேன், மீனா மாதிரி ஒரு மருமக உனக்கு கிடச்சிருக்கிறது ரொம்ப அதிசயமான ஒரு விஷயம். இந்த மாதிரி யாருக்குமே கிடைக்காது. நீ மீனாவை நல்லபடியாக பார்த்துக்கோ. அவளுக்கு பார்த்தியா தெளிவாக சொன்னா ஸ்ருதி, அவர் ஒரு மனசை சார்ந்தது, உன் மனசில் என்ன இருக்குன்றது நீ பார்த்துக்கோன்னு சொல்லி இந்த சீன் இங்கே இதோட முடிஞ்சதுங்க. ஸோ வாங்க நெக்ஸ்ட் சீன் பார்ப்போம். ராஜேஷ், இவர் யாருன்னா நம்மளுடைய டிராஃபிக் கான்ஸ்டபிள், முத்துக்கிட்ட சண்டை பட்டார்ல அவர். அவர் அவரோட அம்மாவை கூப்பிட்டுட்டு சீதா வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு வருவார். அவங்க அம்மா வந்து ரொம்ப அனிமிக்காக ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. ஸோ அவர் வீட்டில் மருந்தெல்லாம் கொடுத்து பார்த்துருப்பாரு, ஒன்றும் கேட்கலன்னு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வருவார். சீதாட்ட சொன்னோடனே சீதா வந்து அவங்க டாக்டர்கிட்ட சொல்லுவார் சொல்லுவாங்க. அப்போ டாக்டர் வந்து செக்கப்லாம் பார்த்துட்டு, ஓகே தாங்க, பட் ஆனால் ரொம்ப அனிமிக்காக இருக்காங்க. ஸோ நம்ம ட்ரிப்ஸ்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் சில செக் செக்கப்ஸ்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னோடனே அந்த நேரத்துக்குள்ளே அவருக்கு ஒரு மூணு நாலு கால் வந்துடும். ஏன்னா ஒரு மினிஸ்டர் பந்தோபஸ்துக்கு கூப்பிடுவாங்க போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து. ஸோ அப்போ டாக்டர்கிட்ட அவர் சொல்லுவார், டாக்டர் அப்படி பண்ண முடியாது டாக்டர், என்னால் இங்கே இருக்கவே முடியாது டாக்டர், எனக்கு பாருங்கள் எவ்வளோ கால்ஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னு. அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுங்க, உங்களுக்கு அப் அம்மா வேணுமா இல்லை உங்கள் வேலை தான் முக்கியமா அப்படின்னோடனே அவர் பதில் சொல்ல முடியாது. அப்போ சீதா வந்து ஏதோ ஒரு ஃபைலை கொடுத்து கொண்டு வந்து டாக்டர்கிட்ட கொடுக்க வருவாங்க. அப்போ டாக்டர் சொல்லுவார், சரி சீதா ஓகே இந்த ஃபைலை எடுத்துக்கோ அப்படின்னோடனே அந்த நேரமே டாக்டர் வந்து நீங்கள் உங்கள் அம்மாட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்லுங்கள், நான் ஒரு பேஷண்ட்டை பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்களும் வெளியே போயிடுவாங்க. அப்போ சீதா சொல்லுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அவங்க இருக்கட்டும், நான் வேணால் பார்த்துக்கிறேன், எனக்கு சிக்ஸ் ஓ கிளாக் டியூட்டி முடிஞ்சிடும், மேற்கொண்டு என்ன ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ஒன்றரை மணி நேரத்தில் நீங்கள் வந்துட போகிறீங்க, நான் அது வரைக்கும் இருந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும். ஓகேங்க ரொம்ப தேங்க்ஸுங்க, நான் இப்போ கிளம்புறேன், இந்தாங்க என்னுடைய ஏடிஎம் கார்டு, நீங்கள் இதுலேருந்து பணம் எடுத்துக்கலாம், இதான் நம்பரு அப்படின்னுவாரு. இல்லைங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இந்த ஹாஸ்பிட்டல் தானே வேலை செய்கிறேன், நான் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துறேன், நீங்கள் வந்து ஃபைனலாக பேமெண்ட்டை பண்ணிடுங்க அப்படின்னோடனே அவர் வெரி ஹாப்பி, அவங்க அம்மா வந்து சேஃபாக இருக்காங்கன்ட்டு. ஸோ வெளியே கிளம்பும்போது அவங்க அம்மாவுக்கு சொல்லுவாங்க, சீதா ரொம்ப தேங்க்ஸ்மா நீ பண்ண வேலைக்கு அப்படின்னோடனே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவர் போகட்டும், நான் உங்களை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு.
இந்த இடத்துல ஒரு பெரிய ஏற்பாடு அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க அவங்க அம்மாவுக்கு. ஸோ இந்த ஹாஸ்பிட்டல் சீன் இதோட முடியுது. பட் இது வந்து அடுத்த அவங்களுடைய லவ் ஸ்டோரிக்கு கண்டினியூஷன் நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாங்க, வாங்க அடுத்த சீன் பார்ப்போம். ஸோ சிட்டியை பார்க்குறதுக்கு வித்யா அண்ட் ரோஹிணி ரெண்டு பேருமே வந்து ரோட்டில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க ஒரு இடத்துல. அப்போ கரெக்டாக சிட்டி வந்தோடனே சிட்டியே கோவத்தில் கேட்பார், ஏங்க எப்போ பார்த்தாலும் இப்படி ரோட்லேயே மீட் பண்ணிகிட்டு இருக்கோம், எனக்கு தான் ஆஃபீஸ் இருக்குல்ல, ஆஃபீஸுக்கு வந்து மீட் பண்ண வேண்டியதானே அப்படின்னு. இல்லை சிட்டி, இதுதான் சரியாக வரும் அப்படின்வாங்க. அப்புறம் சிட்டி கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க, ஏற்கனவே முத்துக்கு ஒரு டவுட் வந்துருச்சு உங்கள் மேலே, அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணது நீங்கள் தான் அப்படின்ட்டு. அதெல்லாம் வராதுங்க அப்படின்வாரு. ஸோ அந்த கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, முத் சிட்டியோட ஆள் அங்கிட்டு உட்காந்து நிற்கிறவர் வேகமாக வந்து, அண்ணே ஏற்கனவே இதை பற்றி சத்யா என்கிட்ட விசாரிச்சிருக்கானே அப்படின்னு சிட்டி கோவம் வந்துடும். இதை ஏன்டா என்கிட்ட முதலே சொல்லலை, அவங்க ஃபேமிலியில் நமக்கு நம்ம மேலே ஒரு டவுட் வந்துருச்சுன்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லிடணும் ஒரு அற விடுவார். அப்போ ரோகிணி சொல்லுவாங்க, பார்த்தீங்களா உங்ககிட்ட வந்துட்டார், ரொம்ப நேரம் ஆகாது என்கிட்டையும் வர்றதுக்கு உங்களை வச்சு, நான்லாம் அப்படின்லாம் கிடையாது மேடம், எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்வாரு. நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த விஷயம் ஒன்றுமே பெருசாக வராது, நீங்கள் போங்க. இல்லை ஏன் சொல்கிறேன்னா, இவ வித்யா இருக்கா இல்லையா, இவ தான் வந்து இந்த வேலையை பார்த்தா, இவ இவ கிட்ட ஒரு ஃபோனை கொடுத்து கொண்டு போய் கடலில் போட்டு வா அப்படின்னா அந்த ஃபோனை போகிற வழியிலே தொலைச்சிட்டா. அது எப்படியோ கரெக்டாக முத்து கையில் கிடச்சி அந்த ஃபோனு இங்கே தான் நம்ம ஏரியா பக்கத்தில் இருக்கிறனால அவனுக்கு நல்லா டவுட் ஆயிடுச்சு, இது நம்ம கையில இருந்து தான் போயிருக்கு அப்படின்ட்டு. நேராக வித்யா வீட்டுக்கே போயிட்டு இந்த ஃபோன் உங்ககிட்ட இருந்தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தெளிவாக கேட்டு அவன் கொக்கி போட்டு வச்சிருக்கான் இப்போது அப்படின்னு. ஏமா ஒரு வேலையை சொன்னால் நீ சரியாக செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லி வித்யாவை சத்தம் போடுவார் சிட்டி. அப்போ என்ன நீ இந்த மாதிரி என்னெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு. இல்லை சத்யாலாம் பார்த்தோன்னா ஒரு வேலையை கொடுத்தா தெளிவாக செய்வான், அவன் என் ஆஃபீஸில் இருந்த வரைக்கும் அக்கௌண்ட்ஸ் வேலையை க்ளீனாக பார்த்து கொடுத்தான் எனக்கு, இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஆள் செட் ஆகலை, நீ சும்மா தானே இருக்க, நீ வேணா வந்து வேலையை பார்க்குறியா, நான் ஒரு நல்ல சம்பளம் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னுவாங்க வித்யாவை பார்த்து. வித்யா உடனே கோவமா, என்னை பார்த்தா எப்படி தெரியுது, நான் ஒரு ஐடி எம்ப்ளாயி, நீ சும்மா இந்த வேலையெல்லாம் என்கிட்ட ப காமிக்காத, நான்லாம் உன்கிட்டலாம் வேலை செய்ய முடியாதுன்னு அவனுக்கு கோவம் வந்து குடுக்குடுன்னு போய் அவங்க ஸ்கூட்டியில் ஏறி உட்காந்துருவாங்க. அப்போ ரோகிணிகிட்ட சொல்லுவாங்க, நீ வரியா வரலையா அப்படின்ட்டு. நான் வரேன்டி வெயிட் பண்ணு அப்படின்னு. அப்போ அவங்க சின்ன ஒரு அலர்ட் மெசேஜ் கொடுத்துருவாங்க சிட்டிக்கிட்ட, பார்த்து இருந்துக்கோங்க சிட்டி, அதை சொல்கிறதுக்கு தான் கூப்பிட்டேன் அப்படின்வாங்க. சரி சரி நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீன் இங்கே முடிஞ்சிருதுங்க. ஸோ மேற்கொண்டு முத்துவோட ஆக்ஷன் தான் இதில் என்ன இருக்குன்றதை பார்க்கணும். ஸோ இன்னைக்கு எபிசோடு இங்கே முடிஞ்சிருது, தொடர்ந்து போட்டுருவாங்க. நாளைக்கு எபிசோட் அதோடைய ப்ரோமோ பார்த்தீங்கன்னா, முத்துவும் அந்த கான்ஸ்டபிளும் ஒரே ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுவும் டயகனலாக ஆப்போசிட்டாகவே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ முத்து நக்கலாக, எதுவும் ஓசி கிடைக்கல போல, காசு கொடுத்து சாப்பிட வந்திருக்காரு அப்படின்வாரு. அவங்களுக்கு கோவம் வந்துடும் உடனே. வந்தோடனே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தட்டெல்லாம் தட்டி விட்டுட்டு முத்துவோடைய கழுத்தையும் காலரையும் சேர்த்து பிடிப்பார். என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்ட்டு. அப்போ முத்துவோட ஃப்ரெண்டு செல்வம் பக்கத்தில் இருந்துட்டு, நீ யார் அவன் கழுத்தை பிடிக்கிறதுக்கு, எடியா கழுத்துல இருந்து கையை அப்படின்வாரு. அதோட நின்று அந்த அந்த ப்ரோமோ அதோட ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஸோ பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்ட்டு. ஸோ மக்களே ரொம்ப thanks, நான் சொன்ன கதையை நீங்கள் கேட்டதுக்கு. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். கூடவே கொஞ்சம் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you so much.